Vijay டிவியில் டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கிற எல்லா சீரியல்ஸுமே ரசிகர்கள் மத்தியில் தொடர்ந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு. அந்த வகையில் கூட்டு குடும்பங்களோட சிறப்புகளை விளக்குற விதமாகவும் தன்னோட டாக்டர் கனவை அடைய துடிக்கிற ஒரு சாதாரண பெண்ணோட விடாமுயற்சியை பறைசாற்ற விதமாகவும் டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கிற முக்கியமான சீரியல் தான் chinna marumagal. இந்த சீரியல்ல கண்ட நாள் முதல் இதயத்தை திருடாதே மாதிரியான சீரியல்ல நடிச்ச நவீன் ஹீரோவா நடிக்க ஸ்வேதா ஹீரோயினா நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ போன வருஷம் ஜான்வரி ஸ்டார்ட் ஆன இந்த சீரியல் இப்போ வரைக்கும் பல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இப்போ chinna marumagal சீரியல்ல நடிச்சிட்டு இருக்கிற பிரபல ஆக்ட்ரஸ்க்கு கேன்சர் இருக்கிறதாவும் அவங்களோட ட்ரீட்மெண்ட்க்கு 17 லட்சம் ரூபாய் தேவைப்படுறதாவும் தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல சோஷியல் மீடியால வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க thamarai. அதாவது இந்த சீரியல்ல thamarai க்கு மாமியார் ரோல்ல நடிச்சிட்டு இருக்கவங்க தான் salma. இவங்க 70வது 80வது காலகட்டங்களில் வெளியான பல படங்கள்ல டான்சராகவும் ஹீரோவுக்கு அக்கா தங்கச்சி மாதிரியான ரோலெல்லாம் நடிச்சிருக்காங்க. ஆனா ஹீரோயினா இவங்களால ஜொலிக்க முடியல. கல்யாணம் பண்ணிக்காம வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க இப்ப chinna marumagal சீரியல்ல நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ரீசெண்டா தான் கார்சினோமா அப்படின்ற கேன்சரால பாதிக்கப்பட்டிருக்கிறது தெரிய வந்திருக்கு. வாய், மூக்கு அந்த தொண்டையில பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய இந்த வகை கேன்சர் இருக்கு. இதுக்காக இப்ப அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறதாவும் இவங்களோட ட்ரீட்மெண்ட்க்கு 17ல இருந்து 20 லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவாகும் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காங்களா. அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை இவங்களால ட்ரீட்மெண்ட்க்கு செலவு பண்ண முடியாது அப்படின்றதுனால அவங்களுக்கு ரசிகர்கள் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.